உலக இரத்த தான தினம் முன்னிட்டு தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் குடியேற்றம் கிளை சார்பில் குடியேற்றம் அரசு மருத்துவமனையில் இரத்த தான முகாம். குடியாத்தம் உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பில் அரசு தலைமை மருத்துவமனையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் அறிவியல் இயக்கத்தினர் சுமார் 50 பேர் கலந்து கொண்டு இரத்த தானத்தை வழங்கினார். இதில் தமிழ்நாடு அறிவியல் இயக்க நிர்வாகிகள் கவிஞர் முல்லைவாசன், கவிஞர் சகுவரதன், முனைவர் விநாயகமூர்த்தி மற்றும் நூலகர் மதன் ஆகியோர் இந்நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தனர். பின்னர் இரத்த தானம் வழங்கிய நபர்களுக்கு அரசு தலைமை மருத்துவமனையின் இரத்த வங்கி சார்பில் சால்வை அணிவித்து பாராட்டி சான்றிதழ் வழங்கப்பட்டது.